ராணி, ராணி, ராணி.
என்ன, ஏன் கத்துறியே?
ராணி, மாப்பிள்ளைக்கு அடிபட்டுருச்சா ராணி?
யார் மாப்பிள்ளை? எந்த மாப்பிள்ளை? எங்க இருக்கான்? யார சொல்றியே?
ராணி, என்ன பேசுற நீ? நம்மளுக்கு இருக்க ஒரே மாப்பிள்ளை என் தங்கச்சி பையன் தானே.
அவன் நம்மளுக்கு மாப்பிள்ளையா? சரியான பிச்சைக்காரன். அந்த பிச்சைக்காரன் இந்த வீட்டு மாப்பிள்ளையா?
ராணி, அப்படிலாம் பேசாத ராணி.
நீங்க முதல்ல இப்படி பேசுறத நிறுத்துங்க.
ராணி, அவன் என் தங்கச்சி பையன். அது மட்டும் இல்ல, நம்ம மகளை வேற இப்ப கெட்டியிருக்கான்.
கெட்டிட்டா அவன் மாப்பிள்ளை ஆயிடுவானா? அவனுக்கு நம்ம பிள்ளைய கட்டிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு? அவன் கட்டின தாலி அவுத்து போட்டு இன்னைக்கு வர சொல்லுங்க அவளை வீட்டுக்கு. எப்போ அந்த வீட்டுக்குள்ள வராளோ அந்த நேரத்துல அவன் மகாராணி. அந்த பிச்சைக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிச்சைக்கார வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கா. அதை நீங்க பெருமையா என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கியே.
நான் எங்க ராணி பெருமையா பேசினேன்? மாப்பிள்ளைக்கு அடிபட்டிருக்குன்னு சொன்னேன்.
மாப்பிள்ளைன்னா என்ன அர்த்தம்? நம்மளை பார்த்தா அவனை கல்யாணம் பண்ணி வச்சா அவளுக்கு அவளா போய் விழுந்திருக்கா. இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை அவன்னா கோடீஸ்வரனா இருக்கணும். அந்த தகுதி அவனுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. அப்புறம் தங்கச்சின்னு சொல்றீங்களே, அவளுக்கு இந்த வீட்டுக்கு சம்மந்தி ஆவறதுக்கு என்னைக்குமே தகுதி கிடையாது.
தகுதினா நீ என்ன நினைக்கிற ராணி? பணத்தை வச்சு தகுதியை எடை போடுறியா? இந்த பணம் சொத்து பத்தி எல்லாம் எங்க அம்மா தந்ததுதான் உனக்கு. அது முதல்ல உனக்கு ஞாபகத்துல இருக்கட்டும் ராணி.
இங்க பாருங்க, பழச பத்திலாம் என்கிட்ட பேசுற வேலையை வச்சுக்கிடாதுங்க. பழச நினைச்சுக்கிட்டு இருக்கிறது முட்டாள்தனம். இப்போ நம்ம நிலைமை எப்படி இருக்கோ அதை பத்தி மட்டும் பேசுங்க.
அதை பத்தி தான் பேச வந்திருக்கேன் ராணி. மாப்பிள்ளைக்கு தலையில அடிபட்டிருக்கான். அனு போன் போட்டு சொன்னான்.
என்னது, அவ உங்களுக்கு ஃபோன் பண்ணாளா? சை, அந்த வீட்ல இருந்து அவ ஃபோன் பண்ணுவா, நீங்க அட்டன் பண்ணுவீங்களா? அசிங்கமா இல்ல உங்களுக்கு? இப்படிதான் அன்னைக்கு பொங்கல் சீர் கொடுக்கணும்னு வந்து நின்னியே. இப்போ அவனுக்கு தலையில அடிபட்டிருக்க பத்தி பேசிட்டு இருக்கியே. அவனுக்கு தலையில அடிபட்டா என்ன, தலையில என்ன வந்தா எனக்கு என்ன? எதுக்காக என்கிட்ட வந்து அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கியே?
ராணி, அவர் நம்ம மாப்பிள்ளை. நம்ம போய் பார்த்து என்ன ஏதுன்னு விசாரிக்கணும்ல.
சை, விசாரிக்கணுமா அவனையா? இங்க பாருங்க, அவன் கதையை பத்தி என்கிட்ட வந்து பேசாதுங்க. அவனை பத்தி பேசுறதுக்கும் அவனை விசாரிக்கிறதுக்கும் அந்த வீட்டுல இருந்து யாரும் போக முடியாது. நீங்களும் அங்க போய் பார்க்க கூடாது.
ராணி, நம்ம வீட்டு மாப்பிள்ளை ராணி. பொங்கல் சீர் தான் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டா. இப்ப தலையில அடிபட்டு கிடக்காராம். நம்ம அணுவோட புருஷன் ராணி அவரு, என் தங்கச்சி பையன். பார்க்காம எப்படி இருக்கீங்கன்னு கேட்காம எப்படி இருக்க முடியும்?
கேட்கவும் கூடாது, பார்க்கவும் கூடாது.
ஏன் ராணி நீ இவ்வளவு பிடிவாதமா இருக்கா? அவன் வேற யார், என் தங்கச்சி பையன் தானே.
நீங்க மட்டும்தான் மூச்சுக்கு 300 தடவை தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய. என்னை பொறுத்த வரைக்கும் அவ யாரோ அவன் யாரோ, எனக்கு அந்த மாதிரி ஒரு உறவே கிடையாது. நீங்க அந்த வீட்டுக்கு போய் அவனை பார்த்தேன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
ராணி, என்னாச்சுமா?
அத்தை, மருமகனுக்கு தலையில அடிபட்டிருக்கான்.
ஐயோ, என்னாச்சு மாப்ள? எப்படி அந்த பையனுக்கு அடிபட்டுச்சு?
ஏம்மா, என்ன பிரச்சனை உங்களுக்கு? யாருக்கும் அடிபட்டாக்கு நீங்க எதுக்காக பதறீங்க?
இல்லம்மா, அனுவோட புருஷன்.
அவளே இல்லைன்னு தலை மூழ்கியாச்சு. அவ புருஷனை பத்தி உங்களுக்கு என்ன கவலை?
இல்லம்மா, திடீர்னு கல்யாணம் ஆன உடனே இப்படி அடிபட்டிருக்குன்னு சொல்லியாவ்ல.
அதான் என்ன ஆச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன்.
அத்தை அனு அதை பத்திலாம் எதுவும் சொல்லல. இந்த மாதிரி அவருக்கு தலையில அடிபட்டிருக்குப்பான்னு மட்டும் சொன்னான். சரிம்மா நான் வந்து பாக்குறேன்னு சொன்னேன்.
என்னது பாக்குறேன்னு சொன்னீங்களா?
ஆமா ராணி, பிள்ளை கவலையில ஃபோன் போட்டு சொன்னா எப்படி வரமாட்டேன்னு சொல்ல முடியும்? அதான் வந்து பாக்குறேம்மான்னு ஒரு ஆறுதலுக்கு சொன்னேன். என்னதான் இருந்தாலும் அது அனுவோட புருஷன் இல்ல.
அவளே இல்லைன்னு ஆன பிறகு அவன் புருஷனா இருந்தா என்ன, எந்த மனுஷனா இருந்தா எனக்கு என்ன, உங்களுக்கு தான் என்ன? தேவையில்லாத பேச்செல்லாம் இந்த வீட்டுல பேசிட்டு இருக்காதுங்க. இப்படிதான் உங்க தங்கச்சின்னு சொல்றீங்களா, அவளும் தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு தெரியா.
ராணி, சரோஜா என்ன பண்ணா? அவளே பாவம், நம்மள மாதிரி தான் பிள்ளை இப்படி நம்மளுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டானேன்னு கவலையில இருக்கா.
இங்க பாருங்க, அவளை மட்டும் நீங்க நம்பாதங்க. அவ நடிப்புக்காரி, சரியான ஏமாத்துக்காரி, பாம்பை விட கொடிய விஷம்.
ராணி, இப்படிலாம் என் தங்கச்சி பேசாத ராணி.
அப்படிதான் பேசுவேன். அவ என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் இப்படி பேசிட்டு இருக்கேன். உங்ககிட்ட நல்லவ மாதிரி நடிச்சிட்டு பின்னாடி வேற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அவனை பார்க்க போறேன் அவளை பார்க்க போறேன்னு எங்கேயாவது கிளம்பி போனியே நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
மர்மவனே, அந்த பையனுக்கு என்னாச்சு மர்மவனே?
தெரியலத்த, அனு இந்த மாதிரி அவருக்கு அடிபட்டிருக்குன்னு மட்டும்தான் சொன்னான். வேற எதுவும் சொல்லலை. நான் வந்து பாக்குறேமான்னு சொன்னேன். இவட்ட வந்து கேட்டதுக்கு நான் கேட்காம அப்படியே போயிருக்கலாம் போல. இப்போ கிளம்பி போனாலும் அங்கதானே போனீங்கன்னு சொல்லி சண்டை போடுவா. என்ன பண்றதுனே புரியலத்த. இன்னைக்கு போக முடியாதுன்னு நினைக்கேன்.
இல்லை மர்மவனே, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லது. அடி எதுவும் பலமா இருக்க கூடாதுல்ல.
ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்துட்டாவலாம். அடி நேத்தே பட்டுருச்சுங்கிற மாதிரி தான் சொன்னான்.
அப்படியா? என்கிட்ட ஒண்ணுமே சொல்லவே இல்லையே.
தெரியலத்த, எனக்கு மட்டும் ஃபோன் போட்டு சொன்னான். இப்போ போனா ராணி அதுக்கும் திட்டுவாத்த. நம்ம பெற ஒரு நாள் போய் பார்ப்போம்.
ஷோ, பிள்ளைங்க என்ன மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோ தெரியலையே மாப்பிள்ள. நான் போய் ஜெனியை போன் போட சொல்லியே.
ம் சரிங்கத்த, ராணிக்கு தெரியாம இருக்கட்டும். அவளுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா கோவப்படுவா.
ம் சரி மருமவனே. செல்லமாக்கா, மலை மலைன்னு பீடி கட்டுறியலே, ஒரு நாளைக்கு 2000 3000 பீடி சுத்திடுவீங்களா? எங்க இருந்து சுத்த? என் மாமியார் மாதிரி ஒரு ஆளை வச்சுட்டு எப்படி வேலை செய்ய முடியும்? பீடி சுத்த நான் தட்டை எடுத்துட்டாலே போதும், உடனே எனக்கு தண்ணியை கொண்டு வா, காப்பியை கொண்டு வா, தலை வலிக்குது, முதுகு வலிக்குது, கால் வலிக்குது, அமுக்கி விடுங்க. இல்ல சாப்பாடத்தா காப்பியை தாண்டி ஏதாவது ஒன்று கேட்டுட்டே இருக்கும். ஏன் கேட்கா ஷில்பா, இதை வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கே. உண்மையாவே அதுக்கு எதுவும் வேணுங்கிறதுக்காக கூப்பிடுதா, இல்லைன்னா வேணும்னே என்னைய கூப்பிடுதானே தெரியல. எப்ப பாரு ஏதாவது ஒன்று சொல்லி கூப்பிட்டுட்டே கிடக்கும். வீட்டுல இருந்து வேலை செய்யற பத்தியா அதுக்கு நல்லா தொக்கா போச்சு. அதை செய் இதை செய்யு மிரட்டிட்டே தெரியுது. ஆனா எனக்கு பீடியை சுத்தி கொடுத்துட்டு ரூபாயை வாங்க போறேன்னு தெரிஞ்ச உடனே வாசல்லே நிக்குது. வந்த உடனே ரூபாயை தானே கேக்குது. ஐயோ கொடுத்துட்டியலோ? நல்லா கொடுப்பேனே அதுகிட்ட. சரோஜாக்கா வீட்டுல வரும்போதே கொடுத்துட்டு வந்துட்டேன். சீட்டு பணம் கட்டணும்ல ஷில்பா, இதுகிட்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்ணேன்? சீட்டு பணம் கட்டணும் ரூபா தாங்கன்னு கேட்டா இதுவும் தராது. அதான் வர வழியிலேயே அவங்க வீட்டுல கொடுத்துட்டு வந்துட்டேன். நல்ல விஷயம் செஞ்சியக்கா. உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன ஷில்பா, சொன்னாதானே தெரியும். ஏக்கா, எல்லாம் ராசாத்தி அக்கா விஷயம்தான். ஒழுங்காவே வீட்டை சுத்தம் பண்ண மாட்டீங்க, அதை சுத்தம் பண்ணல இதை சுத்தம் பண்ணலன்னு சத்தம் போட்டாவ. சோஃபாலாம் கிளீனாவே இல்லை அப்படி இப்படின்னு சத்தம் போட்டுட்டு இருந்தாவக்கா. சரிங்க மேடம், நான் க்ளீன் பண்றேன்னு சொன்னேன். என்னது மேடம், அக்கா தானே கூப்பிடுவோம்? அதை ஏங்க கேக்குறிய, பெரிய கதை. இப்போ அவியெல்லாம் மேடம் தான் கூப்பிடணுமா அப்படின்னு ஆர்டர் போட்டிருக்காவக்கா. அதான் சரி மேடம் நீங்க சொல்ற மாதிரி வேலை பார்க்கறேன்னு சொன்னனா, அப்பயும் அவிய நீ ஒழுங்கா வேலை பாரு, அவ சொன்னா இவ சொன்னா நீ என் குடும்பத்தெல்லாம் கெடுக்கணும்னு நினைக்காத, அப்படி நினைச்சா சரோஜாக்கா மகனை ஆள் வச்சு அடிச்ச மாதிரி உன்னையும் அடிச்சிருவேங்க அவக்கா. சை பொம்பளை அதெல்லாம். அது மட்டும் இல்ல, அடியால ஏற்பாடு பண்ணி விட்டு கைய கால முறிக்க சொல்லியிருக்காவக்கா. அவனுவ தலையில மட்டும் அடிச்சிட்டு போயிருக்கானுவ. அந்த விஷயமே ராசாத்தி பொம்பளைக்கு தெரியல. அப்படியா? ஆமாக்கா, நான் சொன்ன பிறகுதான் அதுக்கே தெரிஞ்சது இந்த விஷயம். அது கை கால் முறிஞ்சு ஹாஸ்பிட்டல்ல கிடக்கான்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கு. சை மனுஷி, அதெல்லாம் அதை பத்திலாம் பேசவே பேசாத ஷில்பா. அந்த பையனை ஆள் வச்சு அடிச்சிருக்கு பாரா. சரோஜாக்கா பாவம், அவிய கடையையும் க்ளோஸ் பண்ண வச்சிருக்கு. ஆமாக்கா, இனி அவிய இட்லி கடைலாம் போட மாட்டாவ்ளோ. அது அவிய மகனுக்கு அடிபட்டிருக்கு பத்தியா, அதனால ஒரு 2-3 நாள் போட முடியாது அப்படின்னு சொன்னாவ. அதுக்கு பிறகு போடுவாவ்லாமா தெரியல ஷில்பா. வீட்டுல வச்சு வேணா தாரே வந்து வாங்கிக்கிடுங்கன்னு சொன்னாவ. வேற யாருக்கும் தெரியாண்டா, உங்களுக்கு மட்டும் நான் தெரியாம தாரேன்னு சொல்லி சொன்னாவ. அப்படியாக்கா? ஆமா, பிறகு வீட்டுல வச்சு செஞ்சு கொடுத்தா வீட்டுக்கு வந்து போலீஸ்காரவை சத்தம் போட்டா என்ன பண்ண? அதனால எல்லார்கிட்டயும் எல்லாம் சொல்லாண்டா, தெரிஞ்ச வீட்டை மட்டும் சொல்லுன்னு சொன்னாவ. 2 நாள் கழிச்சு வீட்டுல போய் நம்ம டிஃபன் வாங்கிக்கிடலாம். ம் சரிக்கா. இருந்தாலும் கடையா இருந்தா நல்லா இருக்கும். அதுக்கு தான் ஏதோ லைசன்ஸ் என்னமோ வாங்கணுமாமே, அது வாங்கிட்டு கடையை ஓப்பன் பண்ணிடுவாவே. அது வரைக்கும் நம்ம வீட்டுல போய் வாங்கிக்கிடலாம் டிஃபனை. ம் சரிக்கா. ஆமா, அந்த லைசன்ஸ் எல்லாம் கிடைக்குமா? அதுவும் இந்த தள்ளு வண்டி கடைக்கு கிடைக்குமாக்கா? தெரியலையே ஷில்பா. அதுக்கு அந்த ராசாத்தி பொம்பளை என்னெல்லாம் வேட்டு வச்சிருக்க தெரியலையே. சரோஜாக்கா பாவம் தான். ஆமா ஷில்பா, அவிய ரொம்ப பாவம். ஜெனி, ஜெனிமா, ஜெனி, வாங்க பாட்டி, உள்ள வாங்க. என்ன பாட்டி? ஜெனிமா, உங்க அக்கா புருஷனுக்கு தலையில அடிபட்டிருக்காமா. பாட்டி என்ன சொல்றீங்க? ஆமாம்மா, அந்த பையனுக்கு தலையில அடிபட்டிருக்கான். என்ன ஏதுன்னு தெரியல. அனு ஃபோன் போட்டு உங்க அப்பாட்ட சொன்னாலாம், இந்த மாதிரி அவருக்கு தலையில அடிபட்டிருக்குப்பா அப்படின்னு சொன்னாலாம். உங்க அப்பா போய் பார்த்துட்டு வரட்டுமான்னு ராணிகிட்ட கேட்டாவ்ளா.
உங்க அம்மா தான் அதுக்கு போகக்கூடாதுன்னு உங்க அப்பாவை சத்தம் போட்டு வச்சுட்டாவம்மா. என்ன ஏதுன்னு போய் பார்க்க முடியல. உங்க அப்பா போயிருந்தா கூட கூட நானாவது போயிருப்பேன். இப்போ என்ன பண்றதுன்னு தெரில. நீ கொஞ்சம் அனுக்கு ஃபோன் போட்டு அந்த பையன் எப்படி இருக்கான்னு கேளுமா. அனுக்கா எனக்கு ஃபோனே போடலை பாட்டி. பரவாயில்லம்மா, அவ இந்த டென்ஷன்ல மறந்துருப்பா. நீ போட்டு என்னன்னு கேளா. எனக்கு வேற ஒரே பதட்டமா இருக்கு, கொஞ்சம் கேளுமா. ம் சரி பாட்டி, ஒரு நிமிஷம் ஏதோ போடுறேன். பாவம் நல்ல பையன், அவனுக்கு இப்படி ஆகி போச்சே. வண்டியில போகும்போது கீழே ஏதோ விழுந்திருப்பானோ தெரியலையே பாட்டி. ஏதோ ஃபோன் போடுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. ஹலோ ஜெனி அக்கா, அங்கே என்னாச்சுக்கா? அத்தானுக்கு என்னக்காச்சு? தலையில் அடிபட்டிருக்குன்னு அப்பா கிட்ட சொன்னியா? இப்போ தான் பாட்டி வந்து சொன்னாங்க. என்னாச்சுக்கா அத்தானுக்கு? ஜெனி, அவர் யாரோ ஆள் வச்சு அடிச்சிட்டாங்க ஜெனி. பாவம் அவரு தலையில அடிபட்டு படுத்திருக்காரு. என்னக்கா சொல்ற? ஆள் வச்சு அடிச்சிட்டாங்களா? யாருக்கு அடிச்சது? ஜெனிமா என்னம்மா சொல்ற? பாட்டி, அனோக் ஹஸ்பண்டை யாரோ ஆள் வச்சு அடிச்சிட்டாங்களாம். ஐயோ அக்கா, என்னக்கா நீ எல்லாத்தையும் பார்த்து சும்மாயா இருக்க? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம்ல. இப்போ அத்தா எப்படிக்கா இருக்காரு? அவருக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஜெனி. தலையில கட்டு போட்டுட்டு வந்தாரு. வீட்டில் தான் 2 நாளா ரெஸ்ட் எடுக்கிறாரு. பாவம், எல்லாம் என்னால தான். என்னால தான் அவருக்கு எல்லாம் கெட்டதாவே நடக்குது. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். நீ காரணமா? ஏன்க்கா இப்படி பேசுற? ஆமா ஜெனி, நான் தான் காரணம். என்னால தான் இப்படிலாம் நடக்குது. என்னக்கா சொல்ற? அத்தானை யார் அடிச்சது? எனக்கு அம்மா ஒரு மாப்பிள்ளை பார்த்துருந்தாங்கல்ல, அந்த மாப்பிள்ளையோட அம்மா தான் ஆள் ஏற்பாடு பண்ணி சூர்யாவை அடிச்சிட்டாங்க. அப்படியா? அவங்க அவ்வளோ மோசமானவங்களா? எதுக்கு இப்படி பண்ணாங்கக்கா? எல்லாம் என் மேல இருக்க கோவம் தான். நான் அவரை கல்யாணம் பண்ணிக்காம இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டல்ல, அந்த கோவத்துல என் ஹஸ்பண்டை அடிச்சிட்டாங்க ஆள் வச்சு. பாவம் அவர் எனக்காக எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சிட்டு இருக்காரு. என்னையும் அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல. அக்கா, உன்னை எப்படி அவங்க அடிப்பாங்க? என்னக்கா பேசுற நீ? இல்ல ஜெனி, நான் கூட தப்பு பண்ணியிருக்கேன். அவர் என்ன தப்பு பண்ணாரு சொல்லு. அம்மா கல்யாணம் ஏற்பாடு பண்ணும்போதே நான் வேண்டான்னு அந்த மாப்பிள்ளைகிட்ட சொல்லியிருக்கணும். நான் எதுவுமே பண்ணாம இருந்ததுனால தான் இவ்வளோ ப்ராப்ளமும் வந்திருக்கு. இப்போ அவங்க ஆள் வச்சு சூர்யாவை அடிச்சிட்டாங்க. அவரு ரொம்ப பாவம் ஜெனி. அக்கா, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் சும்மாவே விடக்கூடாதுக்கா. அத்தை பதிலுக்கு அவங்கள போய் அடிச்சிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. அடிச்சா மட்டும் பத்தாதுக்கா, வேற ஏதாவது செய்யணும். கையை காலெல்லாம் முறிக்கணும், இல்லை போலீஸ்ல சொல்லி அரெஸ்ட் பண்ண வைக்கணும். ஜெனி, போன என்கிட்ட தாம்மா நான் பேசுறேன். இந்தாங்க பாட்டி. ஹலோ அனுமா, என்னாச்சுமா?
பாட்டி, அவரை ஆள் வச்சு அடிச்சிட்டாங்க பாட்டி. எனக்கு அம்மா ஒரு மாப்பிள்ளை பார்த்தாங்கல்ல, அந்த பையனோட அம்மா தான் எல்லாத்துக்கும் காரணம். அவங்க தான் ஆள் வச்சு என் புருஷனை அடிச்சிட்டாங்க. ஆனா அத்தை அதை பார்த்துட்டு சும்மா விடலை, பதிலுக்கு அவங்கள போய் அடிச்சிட்டு வந்துட்டாங்க. அப்படியா? சரோஜா போய் அடிச்சிட்டால திரும்ப? ஆமா பாட்டி, என் புருஷன் மேல அத்தைக்கு பாசம் ரொம்ப அதிகம். அதான் அவங்கள அடிச்சிட்டாங்கன்ன உடனே அவங்க போய் அடிச்சிட்டு வந்துட்டாங்க. அனுமா, உங்க மேல கோவமெல்லாம் இருந்தா சரோஜா உன் புருஷங்கிட்டயும் பேசுறது இல்லையேம்மா, இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாலோ? ஆமா பாட்டி, அவருக்கு அடிபட்டுச்சுல்ல, அதுல இருந்து அத்தை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்கிட்டலாம் பேசுறதில்ல, அவங்க கிட்ட மட்டும் பேசுறாங்க. அப்படியா? சரிம்மா, நீ அழாத. உன் புருஷனுக்கு ஒன்றும் செய்யாதுமா, சரியாயிரும். இல்ல பாட்டி, மறுபடியும் அவங்க ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்கு பாட்டி. பயப்படாதம்மா, அப்படிலாம் எதுவும் நடக்காது. அதான் உங்க அத்தை மறுபடியும் போய் அடிச்சிட்டு வந்திருக்காள்ல, இனி அவ எதுவும் செய்ய மாட்டா. நேத்து என்னமோ ரொம்ப நல்லவ மாதிரி வந்து பேசிட்டு போனா. நீ என்னடானா இப்படி சொல்ற அவளை பத்தி? உங்க அம்மா ஏன் தான் அவளெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்க்காலோ தெரியல. இதுல வேற உன் தங்கச்சியை அங்கேயே கட்டி கொடுக்கணும்னு வேற பேசிட்டு இருக்கா. ஐயோ வேண்டாம் பாட்டி, அவங்க ரொம்ப மோசமானவங்க. அங்கெல்லாம் ஜெனியை கட்டி கொடுக்க வேண்டாம், நீங்க அம்மாட்ட சொல்லுங்க. அங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஜெனி நம்ம கூடயே இருந்துட்டு போலாம். சரிம்மா, நீ அழாத. உன் புருஷனை பத்திரமா பார்த்துக்கணும்மா. உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னியாம்ல, ஒரு நாள் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காவ. அப்போ நாங்களும் வாரேன்னம்மா. கவலைப்படாம இருமா, தைரியமா இரு. உன் புருஷனுக்கு ஒன்றும் ஆகாது. உடம்ப பார்த்துக்கம்மா, அந்த பையனையும் பார்த்துக்க. ம் சரி பாட்டி. சரிம்மா, நான் போனை வைக்கிறேன், பிறகு பேசியம்மா. ஆ சரி பாட்டி. பாவம்மா உங்க அக்கா ரொம்ப வருத்தப்படியா அந்த பையனுக்கு இப்படி ஆயிட்டேன்னு. இப்போதைக்கு அவன் மட்டும்தானே அவளுக்கு ஆதரவாகவும் ஆறுதலாகவும் இருக்கான். அவனுக்கு இப்படி ஆயிப்போச்சேன்னு ரொம்ப அழுறாமா. பாட்டி ஏதோ அத்தை பேசிட்டாளான்னு கேட்டிங்களே, உங்க அத்தைக்காரி அவன் மகன்கிட்ட மட்டும் பேசுறாளாம், உங்க அக்கா கிட்டலாம் பேசுறது இல்லையா? அதான் அனு சொன்னான். ஏன் பாட்டி அத்தை எப்படி இருக்காங்க? அக்கா கிட்டயும் பேசுனாதான் என்ன தெரியலையேம்மா. அவன் மனசுல என்ன கோவமோ. உங்க அம்மைக்கு அந்த பையன் மேல கோவம் இருக்குல்ல, அது மாதிரிதான் அவளுக்கும் இருக்குமா இருக்கும். அவளாவது வீட்டுக்குள்ள சேர்த்துருக்காளே, அதுவே சந்தோஷம் தானே. ஆமா பாட்டி, அம்மாக்கு அத்தா மேல மட்டும் கோவம் இல்லை, அந்த ஃபேமிலி மேலேயே அம்மாவுக்கு கோவம் தான். ஏன் பாட்டியை கூட பிடிக்காது. ஆமாம்மா, இந்த விஷயத்த உங்க பாட்டி கூட வந்து சொல்லவே இல்லையே. 2 நாளா அவையெல்லாம் இந்த பக்கமே வரல. ஆமா பாட்டி, பாட்டியும் வரல, அக்காவும் சொல்லவே இல்லை. நம்மளுக்கு இந்த விஷயமே தெரியல. நானும் அக்கா கால் பண்ணோன்னு நினச்சிட்டே இருந்தேன், மறந்தே போயிட்டேன். சரிம்மா, ஒரு நாள் போய் எல்லாரும் பார்த்துட்டு வருவோம், சரியா? ம் சரி பாட்டி.